பொங்கல் பரிசு தொகுப்புடன் மூவாயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கும் அந்த திட்டம் இன்னைக்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் தொடங்கி வைத்தவுடன் இங்கு தமிழகம் எங்குமே இன்றைக்கு இத்திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. ஆஹ் நம்முடைய ஏற்கனவே தமிழ்நாடு ஐந்தாண்டு ஐந்தாண்டு காலமாக ஆஹ் மழை மும்மாறி பொழிந்துள்ளது என்று சொல்லலாம். எல்லா இடமும் நல்ல மழை, நல்ல தண்ணீர் வசதி இருக்குது. அதுபோல நம்முடைய தமிழகம் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எல்லா வகையிலும் மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுத்திருக்குது என்பதை நாம் மகிழ்ச்சியோடு கூறிக்கொண்டு, நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஒரு குடும்ப அட்டைகளுக்கு இந்த பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு நபருக்கும் ஒரு கிலோ பச்சரிசி பச்சரிசி ஒரு கிலோ சீனி, அதுபோல் ஒரு பன்னீர் கரும்பு, மூவாயிரம் ரூபாய் ரொக்கம், பொங்கலுக்கு எப்போது ஒவ்வொரு ஆண்டு வழங்கப்பட உள்ள அந்த வேஷ்டி சேலை என்று அந்த பரிசு தொகுப்புகள் இன்று வழங்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட ஓ நூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்துக்கு இந்த திட்டத்திற்காக, கூட்டுறவுத்துறையில் உள்ள திட்டத்திற்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்பதை கூறிக்கொண்டு அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்முடைய முதலமைச்சருடைய அந்த திராவிட மாடல் ஆட்சியிலே அத்துணை திட்டங்களும் நல்ல முறையில் தமிழக மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். ஆகவே நிச்சயமாக அடுத்து நம்முடைய முதலமைச்சர் மீண்டும் Dravida model two point O ஆட்சி அமையும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்பதை குறிப்பிடுகிறேன். உலகம் உங்கள் கையில் என்ற ஒரு அந்த திட்டம் நம்முடைய இறுதி ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கெல்லாம் இப்பொழுது முதற்கட்டமாக பத்து லட்சம் மாணவர்களுக்கு தமிழகம் எங்குமே அந்த ஒரு மடிக்கணினி வழங்கும் திட்டம் வந்து தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. பத்து லட்சம் மாணவர்களுக்கு முதற்கட்டமாக வழங்குறாங்க. அதே போல் அதுக்கடுத்த பத்து லட்சம் மாணவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. மொத்தமாக இருபது லட்சம் மாணவர்களுக்கு. அது நம்முடைய தூத்துக்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் எல்லா அரசு மற்றும் அரசு உதவி பெறும் அத்துணை கல்லூரிகளிலும் முதற்கட்டமாக வழங்கப்படுகிறது. இது மாணாக்கர்களுக்கு அதில் அவர்களுக்கு இப்போ காலத்திற்கு ஏற்றாற் போல இப்பொழுது தேவைப்படும் அந்த இது வந்து ஏஐ கணினி உலகம் உலகமாக இருக்கிறது. ஆகவே ஏஐ வசதியுடன் மிகவும் தரம் வாய்ந்த உயர் தொழில்நுட்பம் வாய்ந்த அந்த ஏசர், ஹெச்பி உள்ளிட்ட ஒரு பெரிய நிறுவனங்களுடைய அந்த மடிக்கணினி மாணவர்களுடைய எதிர்காலத்துக்கும் அவர்கள் தங்களுடைய திறமையை மேம்படுத்திக் கொள்வதற்கும் அவருடைய வேலை வாய்ப்புக்கும் அவருடைய கல்வி வளர்ச்சிக்கும் நிச்சயமாக இது உபயோகமாக இருக்கும். அந்த திட்டம் தந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய மாணாக்கர்கள் முதலமைச்சருக்கு நன்றியோடு கூறி வருகிறார்கள், நன்றி கூறி வருகிறார்கள் என்பதை கூறிக்கொள்வோம்.
எடப்பாடியார் வந்து திமுக ஊழல் கட்சி, அப்புறம் அமித்ஷாட வந்து பல குற்றம்
தொடர்ந்து அமைச்சர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள்.
யாரு
சொல்லி பல்வேறு துறை
இல்ல என்ன கணக்கு போட்டு நாலாயிரம் கோடி எடுத்தாருன்னு எனக்கு தெரியல.
அமித்ஷாட வேற கொடுத்துருக்காரு.
இல்லைங்க, எதிர்கட்சிக்கு அதானங்க அவங்களுடைய டார்கெட்டே அதுதான். பாஜகவுடைய டார்கெட்டே அதுதாங்க. தேர்தலுக்கு முன்பு அத்தனை அமைச்சர் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லணும், இந்த அரசு வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடுன்னு சொல்லணும். அதுதான் அவங்களுடைய டார்கெட்டு. அதை நோக்கி அவர்கள் பயணிக்கிறார்கள். நிச்சயமாக தமிழக மக்கள் அறிவார்கள், எந்த துறையிலும் ஊழல் நடைபெறல, ஒன்றும் நடைபெறல. நீங்க என்ன குற்றச்சாட்டுனாலும் வெளிப்படையான ஒரு நிர்வாகம் தான். நீங்க என்னன்னாலும் அதை ஆய்வு பண்ணாலும் சரியாதான் இருக்கும். அது அதுக்கப்புறம் தான் தெரியும். அதனால இன்னைக்கு வாய் புளிச்சுதோ மாங்காய் புளிச்சதோ அவங்க பேசுறாங்க. ஆனா மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்க. நிச்சயமாக மக்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள்.